வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. ஆடி மாசத்துல கண்களை நீங்க எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். இந்த மாசத்துல உங்க இமைகள், புருவம் எல்லாமே ட்ரையா தான் இருக்கும். தலை முடி மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரி ட்ரையா இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கண்ணுல கொஞ்சம் அரிப்பு இருந்து அவங்க இப்படி கையால் இப்படி பண்ணும்போது கையோட ஒரு ரெண்டு முடி வரும், அந்த லெவலுக்கு இருக்கும். பட் அந்த மாதிரி அந்த கண் இமைகள்லேருந்து முடி விழுந்ததுன்னா அது வளர்றதுக்கு it take some years. So நீங்க அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்றது இப்ப நீங்க குறிச்சுக்கோங்க. கண்ணுக்கு எது நல்லதுன்னா பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது இயற்கையாவே. அந்த பொன்னாங்கண்ணி கீரையை நீங்க தைலமா காய்ச்சி வைக்கணும். அது எப்படின்னா, கீரை வாங்கி நல்லா கிளீன் பண்ணி அதை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி ஒரு கால் கப் நல்லெண்ணெயில அந்த கட் பண்ணின கீரையை போட்டு காய்ச்சி தைலமா எடுத்து வச்சிருங்க. நல்லா ஃபில்டர் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணிட்டு அதை ரெடியா ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இன்னொன்னு ரெண்டு கப்பு நீங்க எடுத்து அதுல ஒரு கப்ல ஆலிவ் ஆயில், ஒரு கப்ல விளக்கெண்ணெய். ஸோ மூணு கப்பு என்னென்ன, ஒன்னு வந்து பொன்னாங்கண்ணி கீரையோட தைலம், another one is olive oil and finally castor oil. இந்த மூணு கப் ஆயிலே வச்சுட்டு தான் உங்களோட ட்ரீட்மெண்ட்டை இப்போ நீங்க கண்ணுக்கு செய்ய போறீங்க. எப்படி அப்படின்னா, முதல்ல உங்க ஹேண்ட்ஸை நீங்க நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒவ்வொரு உங்களோட ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஆயில்லையும் நீங்க ஒரு ஒரு டிப் பண்ணி முதல்ல என்ன செய்யணும்னா உங்க புருவத்துக்கு நீவி விடணும். ரெண்டு புருவத்துக்கும் ஒரு ஒரு ஆயில்லையும் நீங்க உங்க ஃபிங்கர்ஸால நீவி விடணும். ஸோ மூணு தடவை இதை மாதிரி செய்வேங்க உங்க ஐப்ரோஸ்க்கு. இதை முடிச்ச உடனே if you have eyebrow கோம்புங்கிறது விற்கிறது, அது இருந்ததுன்னா அந்த கோம்பை வச்சு உங்க ஐப்ரோஸை நீங்க நல்லா ட்ரிம் பண்ணி விடலாம். அது வந்து ஐப்ரோஸோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு. இப்போ நீங்க செய்ய வேண்டியது கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணி சேம் வே ஒவ்வொரு ஆயிலையும் உங்களோட ஃபிங்கர்ஸை நீங்க டிப் பண்ணி கண் இமைகள்ல உட்புறம் வெளிப்புறம் அதே மாதிரி ஐலிட்ஸ்ல இத மாதிரி தடவி மூணு ஆயிலையும் கண்ணை மூடிண்டு ஒரு பத்து நிமிஷம் தியான நிலையில அப்படியே இருங்க. அந்த பத்து நிமிஷம் முடிஞ்சு நீங்க கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது டு your surprise எப்படி இருக்கும்னா கண்கள் நல்லா விரிஞ்சு இருக்கும். சி அதுக்கு முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்க கண்கள் சுருங்கி இருக்கும். That is because of the ஆடி மாசத்தோட ட்ரைனஸோட எஃபெக்ட் முதல்ல அப்படி இருந்தது. அந்த ட்ரைனஸ்ல இருந்து நீங்க வெளிவரத்துக்கு நீங்க இப்ப ட்ரீட் பண்ணிட்டீங்க. என்ன நேயர்களே, ஆடி புருவமும் இமைகளும் இதுக்கான குறிப்பை எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா?